தலைவர் பொருளாளர் இருந்தால் முழுவிடம் அறிவிக்கணும். இல்ல இவர் தான் பொருளாளர்.
சந்திரன் அப்படித்தான் அறிவிக்காது. ஆனா வாராது இங்க ஒண்ணு வாரல அப்படி.
ஒரு ஆளை தான் போடுவோம்.
நீங்க
நான் ஒரு கருத்து வைக்கிறதுக்கு ஏற்றாலும் சரி விட்டாலும் சரி நான் கோவிக்க இல்லை. ரவீந்திர தலைவராக போடுங்க, என்னென்ன வேறு ஒன்றுக்கு போடுங்க. அதுக்காக
இல்ல இல்ல அது மாத்தல,
மூன்று நிர்வாகம் நீங்கள் கூட எனக்கு தெரியும். கூட எல்லாத்துக்கும் கூட எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போட்டு 3 தெரிஞ்சாச்சு 10 தெரிஞ்சாச்சுன்னு சொல்றது. தொடர்ச்சியா ஒரு ஆள் இருக்கிறார். மாத்தி கொடுப்போம். அதுக்காக நான் தூக்கி எறியல.
அப்படி தெரியல, அப்படி தெரியல. நிர்வாகம்
செயலாளர் தெரியும்.
எல்லாத்தையும் தெரிஞ்சோடு போகலாம்.
நான் செயலாளராக விகிந்தரன் தெரியும். செயலாளராக
இல்ல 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 இல்ல
தம்பி, உங்களுக்கு ஒரு ஆளுக்கு பிடிச்ச ஆளை எடுக்க போட்டு கொண்டு வரேன்டா. எல்லாத்தையும் அபிப்பிராயம் கேட்போம்.
சரி, அப்படி தலைவரை வர வேண்டாம் இல்லையாண்டா ஆக்களை கையை தூக்கிடுங்க. எத்தனை பேர்?
இது எந்த தமிழனோ அவன் மாவீரர் தான். முழு பேரும் எல்லாரையும் காப்பாற்றி தான் ஒருத்தன் உயிரிழந்தான். தன் வீட்டு தேவைக்கு உயிரிழக்க தமிழர் சொல்ல காப்பாற்றத்தான் உயிரிழந்தான். என்னடா செயலாளருக்கு போடுங்க முதலாவதா தெரிகிறது.
இல்ல இல்ல வேணாம், அப்படி போடல, அப்படி போடல, செயலாளரா போடல.
தலைவரா போடுங்க.
சும்மா இங்க இந்த பிரச்சனை நேரம் நீதிமன்றம் மாறி இறங்கினா நாங்க மாறி வந்ததால இப்ப வந்ததுனால குழப்பம் ஏற்படுத்தக்கூடாது.
நீ போற போக்கு அமலன். என்ன இவன் போன மாதிரி 30 வரைக்கும் ஆட்சிய முடிஞ்ச நான் தான் இங்க எல்லாம் செய்யணும்.
ஆர்வன மாதிரி இல்ல இல்ல இல்ல, அது இல்ல. பிரச்சனை அரசாங்கம் கொண்டு வழக்கு போட ஒரு தரம் வர மாட்டீங்க. அங்க ஒரு பிரச்சனை இல்லைன்னா வந்தோன்னே நியாயம் கேட்கக்கூடாது.
செயலாளர் பிரச்சனை இருக்கா?
இல்ல இல்ல இல்ல
பொருளாளரை விசுவாசமாக நம்பிக்கையான தெரியும்.
ஒரு வாக்கெடுப்பு நடத்தும்.
அதுக்கு அவரை இவரை தெரியும் போட்டு நான் சொல்றேன். சொல்ல
எல்லாரும் வந்து கோஆர்டினேட் பண்ணி செய்வாங்க. எல்லா இடத்துலயும் வாக்கெடுப்பு நடத்துறீங்க. அந்த ஆக்களுக்கு வாக்கெடுப்பு நடத்துவாங்க. 10 பேர்னாலும் அதுல 7 பேர் யாரை விரும்புறான், 3 பேர் யாரை விரும்புறான்னு
இப்ப செயலாளர்
வந்து நான்
பொருளாளர்.
ஓகே, அப்ப யார்
நீதிமன்றத்துல வழக்கு இருக்கிறாங்களா?
இது முடியணுமா?
பாருங்க பாருங்க.
இப்ப அமரன் சொன்னபடி பாக்க அதை நாங்க பார்க்கணும். இதுல
எங்கட பேர் 13 பேர் பேர் தான் கிடக்காங்க போலீஸ்ல.
கேளுங்க. அதான் நான் சொல்றேன் கேளுங்க. அப்ப யூசனும் இருக்கு. இங்க உண்மையில சிரமத்துக்கு கண்டு ஒரு 6-7 பேர் தான் ஆமைக்காரன் இந்த நீட்டுக்கு கேமரா பூட்டி போட்டு
எல்லாரும் ஓடிடணும். மிஞ்சினது நாங்கள் தான்.
அப்ப இதுக்குள்ள யூத்தன் இருக்குது, விஜின் அண்ணன் இருக்குது, அதான் போறேன். நீ அப்ப இதுக்குள்ள பார்த்து நீங்கள் உண்மையிலே அவங்களுக்கு மேல பெரிய கடும் பிரச்சனை எதிர்நோக்கிறாங்கல்ல. அப்ப அதுக்குள்ள பார்த்து சரி விஜின் அண்ணன் பொறுப்பாக இருக்கார். செயலாளர் வந்து ரவீந்திரன்.
உள்ளீட்டு காலத்துல இருந்தும் மாவீரருக்கு வா வா வந்து என்ன கூப்பிட்டாங்க. ஆனால் நான் என்ன நேரே சொல்றேன், நான் பயத்துல கொஞ்சம் காலம் வேற இல்லை. அதுக்கு நீ பயம் இல்லாம என்ன எங்கட உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு செய்தார்கள் அவையெல்லாம் அவையெல்லாம் நாங்கள் கலைச்சு
ஆனா அவங்களுக்கு இன்னும் ரெண்டு முக்கியமான பதவி இருக்கு. அடுத்த உபதலைவர் செயலாளர் தெரியுங்க.
நாங்கள் இதுல இருந்து விலக்குறோம். இல்ல இல்ல, தாண்டி நீங்கள் நிர்வாகம் தெரிகிறாங்க மட்டும்தான் வந்த நீங்க.
நிர்வாகம் தெரிகிறவங்க
புதுசா வந்து ரெண்டு வந்து நாங்க புரிஞ்சுக்க. அந்த பழைய மஹிந்த அரசாங்கம் கோத்தன அரசாங்கம்
எங்களுக்கு வழக்கு கிடையாது. வழக்கண்டு
நீதிமன்றத்துக்கு போறது நாங்கள் ஒரு 18 பேர் இதுக்கு முதல் இந்த மாவீரர்கள் இதுக்குள்ள கவனம் கூட்டி வேண்டாம் வந்தீங்க. இதுல வந்து அவன் ஆண்கள் கலத்து கலத்து பெரிய வேண்டாம். இப்ப பிரச்சனை இல்லைன்னு பாஞ்சு வந்து நிக்கிறீங்க.
சரி, இப்ப என்ன பிரச்சனை சொன்னா யூட்சன் தெரிஞ்ச அவன் ஏகமெல்லாம் விட்டு கொடுக்கான். அவன் பொருளாதார
நீதிமன்றத்தை வழக்கு போட போலீஸ் சும்மா இந்த மாதிரி குழப்பி அடிச்சு நிக்கிறேன் நீங்க. ஆனா அரசாங்கம் இந்த வழக்கு போட இருந்தா
நாங்கள் நிர்வாகத்துக்கு வரையில
கலச்சு கலச்சு வழக்கு
நீங்கள்
நான் சொல்றேன்.
பிரச்சனை இருக்கே, ராணுவம் வந்து இங்க நிக்கல, எங்க போனோம்?
எல்லாரும் சொல்றது கேட்கணும்.
அது ஒரு நீதியான கதை. உண்மையிலேயே ராணுவத்துக்கு கடுமையான எதிர்ப்பு எல்லாம் தேடிக்கொண்டு அந்த நேரம் போட்டார்கள். இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனா, அதையெல்லாம் சட்டப்படி ஏற்றுக்கொள்ளணும்.
நான் சொல்றேன்.
தாண்டி நீ சொல்லு.
நான் என்ன கேட்கணும்?
அதே நிப்பாட்டுங்க வேண்டாமா?
நீதிமன்றத்துல இருக்கு. சரிதானே? நீதிமன்றத்துல இருந்து அடுத்த வரைக்கும்
கதையை நிப்பாட்டு. தாண்டி கதையை நிப்பாட்டு. முடிஞ்சது இப்ப.
ஒரே நிர்வாகம் இல்லாம மாத்தி வழியில போட்டு எல்லாரும் கலந்து போறோம். எங்க நோக்கம்? அதுக்கு கூட்டம் பெறக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
அடுத்த நாள் வரைக்கும் நாங்கள் நிற்கிறோம்.
ஆனா விருப்பப்பட்டு செய்கிறார்கள் வந்து அவையெல்லாம் உண்மையாவே.
கொண்டு வைக்க தெரியாது.
உப செயலாளர் காண்டி.
நீங்கள் வாங்கடா.
வாங்க.
எல்லாரும் வட்டி வாங்கிட்டு செய்யணும்.
உறுப்பினர் இங்க உறுப்பினர்களை பேர்களை சொன்னா சரிதானே?
நந்தன், நந்தன்.
தம்பி பேரை சொல்லுங்க.
கேமரா.